திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களின் பிறந்தநாள் விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நகர திமுக கழகம் சார்பில் நடைபெற்றது. திருவாரூர் திமுக மாவட்ட கழக செயலாளரும் திருவாரூர் சட்டமன்ற உறுப்பினருமான பூண்டி கலைவாணன் தலைமை வகித்தார். திருத்துறைப்பூண்டி திமுக நகர செயலாளர் ஆர் எஸ் பாண்டியன் வரவேற்றார். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் காமராஜ், மாவட்ட துணை செயலாளர் கார்த்தி, முன்னாள் மாவட்ட ஊராட்சித் தலைவர் தலையாமங்கலம் பாலு, பொதுக்குழு உறுப்பினர் கலைவாணி மோகன், நகர்மன்ற தலைவர் கவிதா பாண்டியன், முன்னாள் எம்எல்ஏ ஆடலரசன், ஒன்றிய செயலாளர்கள் தேவதாஸ், பாலஞானவேல், மனோகரன், பிரகாஷ், முன்னாள் ஒன்றிய செயலாளர் முகில் ராஜேந்திரன், மாவட்ட வர்த்தக அணி துணை அமைப்பாளர் சிக்கந்தர், மாவட்ட இளைஞர் அணி துணை அமைப்பாளர் வினோத்குமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள், கவுன்சிலர்கள் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். விழாவில் தொழில்துறை அமைச்சர் டி ஆர் பி ராஜா, தமிழக அரசின் டெல்லி சிறப்பு பிரதிநிதி ஏ கே எஸ் விஜயன், தாட்கோ தலைவர் இளையராஜா ஆகியோர் நலத்திட்ட உதவிகள் வழங்கி பேசினர். விழாவில் மரக்கன்று நடுதல், முப்பது நபர்களுக்கு பொற்கிளி, ரூபாய் ஐந்தாயிரம் பணம், வேஷ்டி வழங்கப்பட்டது. பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவிக்கப்பட்டது. முப்பது நபர்களுக்கு தையல் இயந்திரம் வழங்கப்பட்டது. நான்கு நபர்களுக்கு சலவைப்பட்டியும் வழங்கப்பட்டது. நகர ஒன்றிய பகுதியில் படிக்கும் முன்னூற்றி எட்டு மாணவ மாணவிகளுக்கு பரிசு பொருட்கள், சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. ஆதரவற்றவர்களுக்கு ஆடை, தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை, மாற்றுத்திறனாளி ஒருவருக்கு இருசக்கர வாகனமும் வழங்கப்பட்டது. விளையாட்டு வீரர் ஒருவருக்கு காலணி வழங்கப்பட்டது. நகராட்சி தூய்மை பணியாளர்களுக்கு சீருடை, பாரத மாதா தொண்டு நிறுவனத்தில் உள்ள நூறு பேருக்கு உடைகள் வழங்கப்பட்டது. இதுபோன்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. விழாவில் மாவட்ட, ஒன்றிய, நகர நிர்வாகிகள், சார்பணி நிர்வாகிகள், கவுன்சிலர்கள், முடிவில் நகர இளைஞரணி அமைப்பாளர் வசந்த் நன்றி கூறினார்.
முதலாவதாக அன்னை தெரசா மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகளுடன் ஆசிரியர்கள் தெரசா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி மாணவ மாணவிகள் அந்த ஆசிரியர்களுடன் வந்து பரிசுகளை பெற்றுக் கொள்ளுமாறு சாய்ராம் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியை சேர்ந்த மாணவ மாணவிகள் அந்த ஆசிரியர் பெருமக்களுடன் வந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டு பரிசு தொகை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அனைவரும் உணவு பரிசு பெற்ற மாணவ மாணவிகள் உணவருந்தி செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அதனையடுத்து அரசு ஆதி திராவிட நல மேல்நிலைப் விளக்குடி அரசு மேல்நிலைப்பள்ளி விளக்குடி நிர்வாகிகள் வரும் மாணவ மாணவிகளுக்கு கேட்டுக்கொள்கிறோம். ஆசிரியர் பெருமக்கள் மாணவ மாணவிகளை உணவருந்தி அழைத்து செல்லுமாறு பணிவோடு கேட்டுக்கொள்கிறோம். அனைவருக்கும் உணவு.
நம்ம நகர கழகத்தின் சார்பாக ஒரு சிறிய முயற்சியாக எடுத்திருக்கின்றோம். உங்களுக்கு அனைவரும் இந்த பயன்களை பெற்று இந்த கழகத்திற்கும் ஆட்சிக்கும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்று கேட்டு அனைவரும் வருக வருக என்று வரவேற்று வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் சாதாரண சாமானிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காகவே திட்டங்களை தீட்டிக் கொண்டு நாளெல்லாம் இந்த மக்களுக்காக உழைத்திட்டு இருக்கிற மாண்புக்குரிய முதலமைச்சர் அவர்கள் வாழ்ந்தால் இந்த சமுதாயம் வாழும், இந்த நாடு வாழும். இந்த நாடு நலமோடு இருக்க வேண்டும் என்றால் அவர் இன்னும் ஒரு நூறாண்டு காலம் வாழ்ந்து இந்த மக்களுக்கான கடமையை ஆற்ற வேண்டும் என்று இந்த நேரத்தில் சொல்லி, தம்பி பாண்டியனை பொறுத்தவரையில் எந்த நிகழ்வை நான் ஆரம்பத்திலே குறிப்பிட்டதை போல எதை செய்தாலும் நேர்த்தியாக செய்கிற ஆற்றலாளன். இங்கே நம்ம எல்லோரும் குறிப்பிட்டதை போல எந்த பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, அது சின்னவர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, முதல்வர் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் பிறந்த நாளாக இருந்தாலும் சரி, முப்பெரு விழாவாக இருந்தாலும் சரி, நிறைவாக ஆற்றுகிற ஆற்றலுக்குரிய சகோதரன் அவர்கள் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியும் ஏற்பாடு செய்திருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை பாராட்டுக்களை தெரிவித்து தலைவர் வாழ்க என்று கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
இன்று பிறந்தநாள் காணும் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் ஒவ்வொரு ஒரு இல்லத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தன்னால் என்னென்ன செய்ய முடியும் என்பதை உணர்ந்து இளம் பிள்ளைகளுக்கு காலை சிற்றுண்டி திட்டம், கல்லூரி பெண்களுக்கு புதுமை பெண் திட்டம், கல்லூரி செல்லும் மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் திட்டம், வீட்டில் உள்ள பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம் போன்ற பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி ஒவ்வொரு இல்லத்திற்கும் இந்த அரசின் நலத்திட்டங்கள் சென்றடைய வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தோடு செயல்பட்டு கொண்டுள்ள இந்த நிலையில் தொடர்ந்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு என்ற அந்த ஒற்றை சொல்லை நாம் தாரக மந்திரமாக ஏற்றுக்கொண்டு நாம் அனைவரும் ஒன்றுபட்டு உழைத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் இருநூறுக்கும் மேற்பட்ட தொகுதிகளை வென்றெடுப்போம் என்று உறுதியேற்கும் நாளாக இந்த நாளை கொண்டாடுவோம் என்று கூறி உங்கள் அனைவரின் சார்பாகவும் தமிழக முதல்வர் அவர்களுக்கு எனது பிறந்தநாள் வாழ்த்துக்களை உங்களோடு சேர்ந்து தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சியில் பற்றி நான் உங்களுக்கு சொல்லி தெரிய வேண்டும் என்ப அவசியமில்லை. ஆனால் தாய்மார்களே, குறிப்பாக பிள்ளைகளே, உங்களுக்கு சொல்ல வேண்டும் ரெண்டே விஷயம். இந்த ஆட்சி அமைந்த காலத்து முதல், அமைந்த நொடி முதல் மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் எனும் நான் என்று சொன்ன அந்த நொடி முதலே இந்த தமிழ்நாட்டு மக்களின் ஒட்டுமொத்தமான அந்த அவரது பொருளாதார வ- வளர்ச்சியும் சரி, வாழ்வாதாரங்கள் வ- வளர்ந்ததும் சரி, குறிப்பாக தாய்மார்களுக்கு அவர் செய்த அந்த பணி ஈடு இணையற்ற பணி. அதைத்தான் இன்று ஒட்டுமொத்த இந்தியாவே மிகப்பெரிய ஒரு ஆச்சரியத்தோடு பார்த்து, இதை நம்மால் செய்யறத, நம்ம முதலமைச்சர் செய்யறத அப்படியே காப்பி அடித்து மற்ற மாநிலங்கள் எல்லாம் செய்கிறது என்றால் தாய்மார்களுக்கு இவ்வளவு செய்ய முடியுமா, எங்களுக்கு தெரியவில்லையே என்று நம்மிடம் பார்த்து பாடம் கற்றுக்கொண்டு முதலமைச்சரிடமிருந்து கற்றுக்கொண்டு இன்று மற்ற மாநிலங்களும் ஏன் மற்ற நாடுகளும் நம்மளை காப்பி அடிக்குது. என்ன, எதை காப்பி அடிக்குது? காலை உணவு திட்டம் என்ற ஒரு மகத்தான திட்டத்தை கொடுத்திருக்கிறாரே மாண்புமிகு திராவிட நாயகன் அவர்கள். நம்ம வீட்டில் நம்ம தாய்மார்கள் பிள்ளைகளுக்கு என்ன சாப்பாடு போடுவாங்களோ அதே உணவை நல்ல சுட சுட அற்புதமான தரமான உணவை கொடுக்கும் ஒரு மகத்தான தலைவர் தான் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். அப்படிப்பட்ட முதலமைச்சர் அவர்கள் ஆட்சியில் கல்வி, பெண்களுக்கான உதவிகள் இது அனைத்தையும் இதுவரை வரலாறு காணாத அளவிற்கு தமிழ்நாட்டில் கொண்டு வந்து சேர்த்தது திராவிட நாயகன் அவர்களின் இந்த ஆட்சியில் தான். அப்படி என்று சொன்னால் அது மிகையாகாது. புலிக்கு பிறந்தது பூனையாகுமா என்ற வி- என்பது என்ற விதத்தில் நமது இளம் தலைவர், நமது இன்றைய துணை முதலமைச்சர் அவர்கள் செல்ஃப் ஹெல்ப் குரூப், நம்ம மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு நேரடியாக அவரே வந்து இங்க திருவாரூர் மாவட்டத்துக்கு ஒரு ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி வந்துமா திருவாரூர் த- நம்ம நன்னிலம் தொகுதியில, திருவாரூர் தொகுதியிலலாம் நேரடியா நம்ம குழுக்கள் உட்கார்ந்து மகளிர்கிட்ட அவர் மட்டும், அதிகாரிகள்லாம் உட்காருவாங்க எல்லா இடத்துலயும், அமைச்சர்கள்லாம் வந்தா கச்ச கச்ச கச்சன்னு ஒரு கிரௌட் எல்லாம் வரும். அதெல்லாம் எதுவும் இல்லாம வெறும் ஒரு மகளிர் சுய உதவி குழுவில் இருக்கிற ஐம்பது மகளிர் சுய உதவி குழு குழு தோழிகளோட உட்கார்ந்து ஒன்றரை மணி நேரம் உட்கார்ந்து உங்க பிரச்சனைகள் எப்படி எப்படி ஒரு திட்டத்தை வாங்குறீங்க, அந்த திட்டத்தை வாங்கும் போது உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை வருதா, அதை எப்படி சரி செய்யலாம், அடுத்த கட்டமா உங்க வாழ்வாதாரத்தை எப்படி இப்ப இன்னும் நகர்த்துறது, இன்னும் மேல் நோக்கி எப்படி நகர்த்துறது என்று முழுமையாக உள்வாங்கி கொண்டு அவர்கள் கொடுத்த ஒரு கோரிக்கைகளை, எனக்கு வீடு வேணும், இந்த பிரச்சனைக்கு அந்த பிரச்சனைக்கு அவங்க கொடுத்த அந்த கோரிக்கை மனுவை வாங்கி அஞ்சு மணி நேரத்திலேயே தீர்வு கண்ட மகத்தான துணை முதல்வர் அவர்கள் வாழ் அவர் அவர்கள் இருக்கும் இந்த நேரத்தில் திமுக ஆட்சியில், திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில், உதயசூரியன் ஆட்சியில் தான், டெல்டாக்காரனின் ஆட்சியில் தான் திருத்துறைப்பூண்டி, திருவாரூர், நன்னிலம், மன்னார்குடி என்று இந்த நான்கு தொகுதியிலும் இதுவரை வரலாறு காணாத வளர்ச்சி திட்டங்கள் வருகிறது என்றால் அதற்கு காரணம் திமுக, திமுக, திமுக. அதற்கு காரணம் உதயசூரியன், உதயசூரியன், உதயசூரியன். அதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதற்கு காரணம் இந்த உதயசூரியன் ஆட்சி மட்டும் வந்தா எப்படி இதெல்லாம் நடக்குது, இதை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். இந்த உதயசூரியன் ஆட்சி மட்டும் வந்தா எப்படி நாட்டில் நல்லது நடக்குது, இந்த உதயசூரியன் ஆட்சி மட்டும் வந்தா எனக்கு தேவையானதெல்லாம் எப்படி நமக்கு மக்களுக்கு தேவையானதெல்லாம் கிடைக்குது, எப்படி இது அப்படின்னு நீங்களாம் யோசிக்கலாம். அதற்கு காரணம் உதயசூரியன் காரன், கருப்பு சே கருப்பு சிவப்பு வேட்டி கட்டினக்காரன், நெஞ்சில இந்த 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 கொடியை தாங்கிட்டு போறவன் எல்லாரும் ஆட்சியில இருந்தா மட்டும் இல்ல, ஆட்சியில் இல்லாவிட்டாலும் மக்களோடு பயணிக்கும் ஒரே இனம், ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. கொரோனா காலத்திலும் நாங்க தான் வந்தோம், ஆட்சியில் இல்லாத போதே நாங்க தான் வந்தோம். அதே எந்த காலத்துல ஒரு பட்டா பிரச்சனை, எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் நாங்க தான் வந்தோம். அப்ப இன்னைக்கு எங்க பட்டான்னு கேட்பீங்களே, ஆயிரத்தி நூத்தி ஒன்பது பட்டா இன்னைக்கு இந்த ஆன்லைன் பட்டா பிரச்சனைக்கு ஒட்டுமொத்தமாக தீர்வு காண்டு அதை கொண்டு போய் இப்ப கவர்மெண்ட்டுக்கு போய் சேர்ந்துடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்துல இப்போ ஒரு அண்ணன் வேற கொண்டு வந்து கொடுத்தாரு ஒரு ஒரு கோரிக்கை, அது உட்பட ஆயிரத்தி நூத்தி ஒன்பது ஆன்லைன் பட்டா பிரச்சனைகளுக்கான தீர்வு வெகு விரைவில் இந்த திருத்துறைப்பூண்டிக்கு கிடைக்க போகிறது. அதே போல திருத்துறைப்பூண்டிக்கு நம்ம சாம் வாட்டர் ட்ரெயின் மழைநீர் வடிகால்லாம் கேட்டீங்க, இருபத்தெட்டு கிலோமீட்டருக்கு இந்த மழைநீர் வடிகாலுக்கான பணிகளும் வெகு விரைவில் தொடங்கும். அதே போல் நகராட்சி, எங்க அண்ணி என்னை பார்க்கும் போதெல்லாம் கேட்கறதெல்லாம் ஒரே வேலை தான், எப்ப பார்த்தா இந்த நகராட்சியை எப்போ வந்து தரம் உயர்த்த போறீங்க அப்படின்னு. அதற்கு வந்து மக்கள் தொகை எண்ணிக்கை இல்லை, இருந்தாலும் பண்ணணும்னு ஒரு ஒரு ஆணித்தனமாக கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இதை கொண்டு போய் நமது நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் அருமை மாமா அவர்களிடம், நமது அமைச்சர் அவர்களிடம் நான் எடுத்துக்கொண்டு போய் சேர்த்திருக்கிறேன். தொடர்ந்து இதை நமது மாவட்ட கழக செயலாளர் அவர்களும் நம்ம சட்டமன்றத்தில் இருக்கும்போது அவரே நேரடியாக சென்று நமது அமைச்சரிடமெல்லாம் கொடுத்திருக்கிறார். நிச்சயமாக அண்ணன் அவர்களின் உழைப்பிலும் எனது உழைப்பிலும் நிச்சயமாக இந்த பகுதியை, இந்த நகராட்சியை தரம் உயர்த்துவதற்கான பணியை நாங்கள் தொடர்ந்து நிச்சயமாக மேற்கொள்வோம்.